தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
அனைவருக்கும் வணக்கம். BSNLல BSNL TV அப்படின்ற ஒரு புது ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்பை சப்போர்ட் பண்ணுற மாதிரி நம்ம கிட்ட பாக்ஸ் இருக்குது. அதை தான் நீங்கள் இந்த படத்தில் பார்த்துட்ருக்கீங்க. இதில் உங்களுக்கு அனைத்து வகையான சேட்டலைட் சேனல்ஸ் மற்றும் ரேடியோ சேனல் எல்லாமே இலவசமாக கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவை அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எங்ககிட்ட இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கும்போது BSNL live டிவிக்கான சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். BSNL TV ஆனது ஒர்க் ஆகிறதுக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அந்த சாஃப்ட்வேர் அப்டேட் மற்றும் அதுக்கான ஸ்பெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த பாக்ஸில் இன்க்ளூடடாக இருக்குது. இந்த பாக்ஸ் ஆனது ஆண்ட்ராய்டு 10 சப்போர்ட்டில் வருது. அதாவது ஆண்ட்ராய்டு 10க்கு மேலே தான் இந்த லைவ் டிவி அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ எல்லா ஃபீச்சர்ஸோட இந்த பாக்ஸ் உங்களுக்கு எங்ககிட்ட கிடைக்குது. இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 5300 ரூபாய். 5300 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு 4K சப்போர்ட்டோட 4 GB RAM, 32 GB internal மெமரியோட higher performance இதில் உங்களுக்கு கிடைக்கும். BSNL app live TV support இருக்கிறதுனால BSNL யூசர்ஸும் இதை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது, டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் எனக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் டைரக்ட் லிங்க் இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அல்லது www.tamildth.com மற்றும் tamildth.in அப்படின்ற ரெண்டு வெப்சைட்லையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாக்ஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5300 ரூபாய். 2, 3, 5, 10 அப்படின்னு எடுக்கும்போது உங்களுக்கு மேலும் விலை குறைச்சி தருவோம். இந்த பாக்ஸுக்குள்ளே இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் ஆனது உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். BSNL சொல்லக்கூடிய அனைத்து வகையான கிரைட்டீரியாவும் இது வந்து டச் பண்ணியிருக்கும். அதாவது அவங்க சொல்லியிருக்காங்க ஆண்ட்ராய்டு 10, 10க்கு மேலே தான் ஒர்க் ஆகும், ஒரிஜினல் கூகுள் டிவி ஆண்ட்ராய்டாக இருக்கணும், இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் மற்றும் அப்டேட்டடான சாஃப்ட்வேர் அப்டேட் இருக்கணும். இந்த மாதிரி நிறைய கிரைட்டீரியாவை BSNL நிறுவனமானது தந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் இருக்கிற மாதிரி வாங்கினா மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். நீங்கள் இதுவே அமேசான் மற்றும் ஃப்ளிப்கார்ட்டில் ஆண்ட்ராய்டு பாக்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா எதுவுமே பார்க்க முடியாது. ஏன்னா அது எல்லாமே உங்களுக்கு மொபைல் ஆண்ட்ராய்டில் வரும். ஸோ நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பாக்ஸ் ஆனது ஒரிஜினல் லைசன்ஸ் டிவி ஆண்ட்ராய்டில் உங்களுக்கு கிடைக்குது. சூப்பராக இருக்கும். Bluetooth remote, Bluetooth, WiFi, WiFi 6, Google voice assistant, Google Chromecast, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. அதாவது 50,000 ரூபாய் டிவி எடுத்திங்கன்னா என்ன ரேஞ்சில் உங்களுக்கு வருமோ அதே ரேஞ்சில் உங்களுக்கு இந்த பாக்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய ஆப்டிக்கல் அவுட்புட் ஆனது 100% ஒர்க் ஆகுது. டால்பி அட்மாஸ் சவுண்டும் 100% உங்களுக்கு ஒர்க் ஆகுது. சவுண்டு கிளாரிட்டி சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த பாக்ஸ் ஆனது ஒரிஜினல் கூகுள் டிவி ஆண்ட்ராய்டில் வருது. ஸோ இந்த பாக்ஸை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு ஓரமாக வச்சுட்டு இந்த அட்டைப்பட்டியை மேலே தூக்குனீங்கன்னா அதுக்குள்ளே இதுக்கான அக்சசரிஸ் எல்லாமே இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, நாங்கள் கொடுக்குற பவர் அடாப்டர் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH போன்ற அனைத்து வகையான பாக்ஸ்லையும் உங்களுக்கு அடாப்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அடாப்டர் எடுத்து இதுக்கு சொருவக்கூடாது, செட் ஆகும். பட் சொருவுனீங்கன்னா பாக்ஸ் ஆனது பழுதாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் கொடுக்குற அடாப்டர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது ஹை குவாலிட்டியான ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்ததாக ஒரு ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டான ரிமோட்டு. எல்லா OTT பட்டன்ஸும் இதிலே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பர்ஸ் கிடையாது, பட் ஸ்மார்ட் அப்படின்னா நம்பர்ஸ் எதுவுமே இருக்காது. ரிமோட் உங்களுக்கு தரமாக இருக்கும். ரிமோட்டோட குவாலிட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்ததாக பாக்ஸை பார்க்கலாம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கவருக்குள்ளே சீல் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் அதை எடுத்தோம்னா இப்படி வந்துடும். ஸோ இந்த கவருக்குள்ளேருந்து அந்த பாக்ஸை நம்ம இப்போ வெளியே எடுக்கலாம். ஸோ பாக்ஸோட கலர் பாருங்கள், ப்ளூ கலரில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பிராண்டு மேலே கொடுத்துருக்காங்க, வைஃபை சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட குவாலிட்டி பக்காவாக இருக்கும். பாக்ஸோட டிசைனை பாருங்கள், ரொம்ப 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 அட்ராக்டிவாக இருக்குது. ஃபர்ஸ்ட்டு பாக்ஸோட முன்னாடி பார்க்கலாம். பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிஸ்பிளே ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சின்ன டிஸ்பிளேயில் உங்களுக்கு டைமு, வைஃபை கனெக்ட் ஆகிருக்கா அல்லது ஈத்தர்நெட் கனெக்ட் ஆகிருக்கா அல்லது என்ன மாதிரியான டைமிங் ஓடுது எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக காட்டும். சின்ன டிஸ்பிளே இதில் இருக்கும். அது இந்த பாக்ஸ் ஆன் பண்ணால் மட்டும்தான் தெரியும். இந்த வீடியோக்கு கடைசியில் இந்த பாக்ஸ் எப்படி ஆன் ஆகுது, இதோட சவுண்ட் எப்படி வருது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்ததாக பாக்ஸோட இன்னொரு சைடில் பாருங்கள், ரெண்டு USB போட்டு ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக நீங்கள் ரெண்டு பென்ட்ரைவை போட்டுக்கலாம், ஒரு மெமரி கார்டை போட்டுக்கலாம், அல்லது ஒரு கீபோர்டையும் ஒரு மவுஸையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி இது ஒரு மினி பிசியாவும் நீங்கள் ப்ரௌஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாக்ஸோட பேக் சைடை பார்க்கலாம். பாக்ஸோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படி ஒரு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், இதில் கொடுக்கக்கூடிய பவர் அடாப்டர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் வெளியில் வாங்கி யூஸ் பண்ணக்கூடாது, அல்லது வேறு செட்டாப் பாக்ஸோட பவர் அடாப்டர் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி அடாப்டர் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எங்ககிட்ட மட்டும்தான் வாங்கணும். அடுத்ததாக SPDIF out இருக்குது, அதாவது ஆப்டிக்கல் அவுட்புட் இருக்குது. இந்த ஆப்டிக்கல் அவுட்புட் நாங்கள் பர்சனலாக செக் பண்ணிட்டோம். சவுண்டு கிளாரிட்டி செம்மையாக இருக்குது. அடுத்தது ஒரு HDMI board கொடுத்துருக்காங்க, HD டிவிக்கு கனெக்ஷனை நீங்கள் எடுக்கிறதுக்கு. அதுக்கடுத்தது ஒரு லேண்ட் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ BSNL உங்களோட மோடத்திலிருந்து இந்த லேண்ட் போர்ட்டுக்கு டேரெக்டாக லேண்ட் கனெக்ஷன் எடுத்து தான் BSNL டிவியை பார்க்க முடியும். அடுத்ததாக ஏவி கொடுத்துருக்காங்க, அதாவது சாதாரண CRT TV மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு போடுறது. ஸோ இதுதாங்க இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ். நீங்கள் ஒரு BSNL fibre யூஸராக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் டிவிக்கு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் ஒன்று வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் சரி, அல்லது சூப்பரான ஒரு டிவி இருக்குது அது ஸ்மார்ட் டிவியாக மாற்றணும்னு நினச்சாலும் சரி, இந்த பாக்ஸ் நீங்கள் தாராளமாக வாங்கலாம்.
பாருங்கள், இந்த பாக்ஸோட கூகுள் ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கூகுள் ப்ளே ஸ்டோர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதுக்கான கூகுள் ப்ளே ஸ்டோர் தான் இது. டேரெக்டாக சர்ச்சுக்கு போயிட்டு நீங்கள் bsnl அப்படின்னு அடித்தா மட்டும் போதும், bsnl TV app உங்களுக்கு டேரெக்டாக வந்துடும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். bsnl TV ஆப்புக்கான சப்போர்ட் இந்த பாக்ஸில் கண்டிப்பாக இருக்குதுங்க. அதை நீங்கள் லைவாகவே பார்க்குறீங்க பாருங்கள். இதுதாங்க BSNL live TV app. Just இது இன்ஸ்டால் பண்ணலாம். bsnl TV ஆப்போட ஹோம் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க பாருங்கள். Home, TV channels, regional, radio, my apps இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக டிவியோட கேட்டகரிஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். அனைத்து வகையான ரேடியோ சேனல்ஸும் உங்களுக்கு இதில் சப்போர்ட்டட். ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிருச்சு. ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணனா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இந்த அப்ளிகேஷனில் இந்த பாக்ஸில் நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் இன்ஸ்டால் now அப்படின்னு கேட்கும். அதாவது இந்த ஆப்புக்குள்ளேயே இன்னொரு அப்டேட் இருக்குது. அதை நம்ம அப்டேட் பண்ணால் மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் ஆனது உங்களுக்கு ஒர்க் ஆகும். இப்போ பாருங்கள், அப்டேட் பண்ணிட்டேன், அப்டேட் ஆயிருச்சு. இப்போ நம்ம அதை இன்ஸ்டால் பண்ணலாம். ஸோ ஒரு சில ஆண்ட்ராய்ட் டிவிக்கள், அதாவது நீங்கள் வச்சிருக்கக்கூடிய ஆண்ட்ராய்ட் டிவிக்கள் இந்த மாதிரி இன்ஸ்டாலேஷன் அன்னோன் ஆப்ஸ் வந்து ஆகாது. ஆனால் நம்மளோட பாக்ஸில் இது உங்களுக்கு ஈஸியாக இன்ஸ்டால் ஆகும். ஸோ இன்ஸ்டலேஷன் ஆகி முடிஞ்சிருச்சு. இப்போ டன் கொடுத்துட்டு உங்களோட ஃபைபர், அதாவது bsnl fibre நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த bsnl ஃபைபரோட மொபைல் நம்பர் போட்டு நீங்கள் ஓடிபி எடுத்து லாகின் பண்ணிக்கலாம். அதாவது bsnl மோடத்திலிருந்து டைரெக்டாக ஈத்தர்நெட்டு இந்த பாக்ஸுக்கு வரணும். இதை பற்றி மேலும் பல சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு bsnl fibre போட்டாங்க இல்லையா உங்களோட ஆப்ரேட்டரு, அவரை காண்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு இந்த பாக்ஸை எங்ககிட்ட டைரெக்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.